நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன். என்னை காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு என் பின்னாடியே சுற்றிட்டு என் மனசையும் மாற்றிட்டு இப்போ நான் அவன் மேலே ஆசைப்படும் போது என்னை இப்படி பண்ணிட்டானே. இப்போ நான் என்ன தான் பண்ணுறது? என்னால் அவரை இல்லாமல் இருக்கவும் முடியாது. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? வர வர இவ போக்கே மட்டுப்படலையே. அடியே மலரு, மலரு, இங்கே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காதில் விழுகுதான் பாரு. ஏ மலரு. அம்மா, நீ எப்போ வந்த? நான் வந்ததை கூட கவனிக்காம அப்படி என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? தட்டில் வச்ச இட்லி காஞ்சி கிடக்கு. என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல? எனக்கு பசி இல்லைம்மா. என்ன தாண்டி உன் பிரச்சனை? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த ஒரு வாரமாக நீ சரியில்லை. அப்படிலாம் இல்லைம்மா, நான் எப்பவும் போல தான் இருக்கேன். உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? அதையாவது சொல்லி தொலையேன். நேற்று எங்கடி போனீங்க மூணு பேரும் சேர்ந்து? போயிட்டு வந்ததுலேருந்து இப்படிதான் உட்காந்துருக்க. மலரு, ஒழுங்கா சொல்லு, என்ன பண்ணுற? அம்மா, ஒரு தடவை சொன்னால் உனக்கு புரியாது. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். உன் வேலையை பார்த்துட்டு போமா. மலரு, என்னடி வாய் ரொம்ப ஓவரா பேசுகிற? ஆமாம், நீ இப்படிலாம் கேள்வி கேட்டால் அப்படிதான் பதில் சொல்ல முடியும். என்னாச்சு? அடியே மலர், ஏண்டி இப்படி கத்திக்கிட்டு இருக்க? நீ கத்துற சவுண்டு வாசம் வரையும் கேட்குதே. மீனாட்சி, பாண்டி எங்க? என்னத்த, அவங்க தான் தோட்டத்துக்கு போயிட்டாங்களே. உங்களுக்கு தான் தெரியுமே. ஏன் உங்கள் மா என்கிட்ட தான் சொல்லுவீங்களோ? என்ன பிரச்சனையா? என்கிட்டயும் சொல்லலாம். அது ஒன்றும் இல்லைம்மா மீனாட்சி, காத்தால இருந்து இந்த மலர் ஒன்றுமே சாப்பிடல. மூணு பேரும் சேர்ந்து தோட்டத்து பக்கம் நேற்று போனாளுங்க. வந்ததுலேருந்து இந்த மலர் இப்படிதான் இருக்கா. என்னன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறா. என்ன மலரு? மதனி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மதனி. எனக்கு பசிச்சா தானே நான் சாப்பிட முடியும். இங்கே பாருப்பா, மலரா இது? மைனி, இல்லை, பச்சை பிள்ளை மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு தெரியவ. இப்போ என்னடானா இவ்வளோ சத்தம் வருது? அதைத்தே நம்ப முடியல. என்ன மலரு, ஏதும் விஷயம் இருக்கா என்ன? மைனி, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. இல்லை, கல்யாணமும் வேணான்னு சொல்லிட்ட. கல்யாணமும் வேணாம், எதுவுமே வேணாண்டா. உன் மனசில் எதுவும் ஆசை கீசை இருக்கா என்ன?
மீனாட்சி. அத்தை சும்மா இருங்க. அவ போக்கே சரியில்லை. என்ன பண்றா ஏது பண்றான்னு ஒன்றும் தெரியல. நான் சொன்னா இந்த வீட்டில் கேட்கவா போறீங்க? என்னடி மலரு? மதினி தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்காதீங்க. என் மனசுல எந்த ஆசையும் இல்லை. ஓ, வீட்டுக்குள்ள இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ச்சே, நிம்மதியாக கூட உட்கார முடியல. மலரு வாயை மூடு. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது. இனிமே வீட்டை விட்டு வெளியே போய் பாரு, அப்புறம் இருக்கு உனக்கு. காலை உடச்சி அடுப்புல வச்சிருவேன். அம்மா போய் தோட்டத்தில் மாட்டுக்கு தண்ணி காட்டு போ. நீ வா மீனாட்சி போலாம். இதுக்கப்புறம் இவ எப்படி இந்த வாசப்படியை தாண்டான்னு பார்க்குறேன். இவ என்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கா, ஆனால் என்ன ஆவேன்னு தெரியல. இருடி மலரு, நீ என்ன பண்ணுறேன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். அப்புறம் இருக்கு உனக்கு. டேய் சிவா, எல்லாம் உன்னால தான். அம்மாவுக்கு வேற சந்தேகம் வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம இப்படியே இருந்தோம்னா மாட்டிக்குவோம்.
என்ன ராமையா, என்ன சொல்கிறான்?
எங்க சார் வாயவே திறக்க மாட்டேங்கிறான். வாங்கி கொடுத்த சாப்பாடை கூட சாப்பிடல.
ஓ, சாருக்கு அவ்வளோ திமிரா?
இங்க பாரு போலீஸு, ஒழுங்கு மரியாதையா என்னை வெளியே விட்டுரு.
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க சார்? சரி ஓகே, நீ சொல்கிறத நான் கேட்குறேன். ஆனால் நான் ஒன்று சொல்லுவேன், அதை நீ செய்யணும். அப்போ உன்னை வெளியே விடுறேன்.
சார்.
வெயிட் ராமையா, என்ன சொல்கிற?
அப்படி என்ன கேட்க போறான்?
என்ன அமைதியாயிட்ட, பேச்சையே காணோம்.
சரி, நீங்க சொல்றத கேட்குறேன். என்ன செய்யணும்?
அது வேற ஒன்றும் இல்லை, நீ தான் நகை பணம் எல்லாத்தையும் திருடுன. அது எல்லாத்தையும் எங்கே வச்சிருக்கேன்னு சொல்லு. சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட எல்லாம் ஒப்படைச்சிட்டு உன்னை வெளியே விட்டுறேன்.
அது அது வந்து
என்ன வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்க? இங்கே பார் மணி, நீ உண்மையை சொல்லிட்டேனா நானே உன்னை வெளியே விட்டுறேன். என்ன சொல்றியா?
இவன் சொல்றத நம்பலாமா?
நீ இந்த வேலை மட்டும் பார்க்கலன்னு எனக்கு நல்லா தெரியும். இன்னொரு விஷயமும் நீ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். எவிடன்ஸ் இல்லை, அதனால் உன்னை சும்மா விடுறேன். ஆனால் நீ தான் கன்ஃபார்ம் ஆச்சு, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்.
எதை பத்தி சொல்றான்?
என்ன எதை பற்றி பேசுகிறேன்னு நினைக்கிறியோ? எவிடன்ஸோட வந்து உன்னை சந்திக்கிறேன். எதை பற்றி பேசுனேன்னு அப்போ உனக்கு தெரியும். இப்போ ஒழுங்கு மரியாதையாக சாப்பிட்டு பேசாமல் படு.
சார், என்ன சார்?
ஆ, என்ன சொன்ன? கேட்கல. எங்க இன்னொரு தடவை சொல்லு.
அது அது வந்து என்ன
என்ன?
என்ன சார்னு கேட்டேன்.
பாத்தீங்களா ராமையா, இவ்வளோ நேரம் மரியாதை இல்லாமல் பேசினான்னு சொன்னீங்க. இப்போ அவனை பற்றி ஒரு விஷயம் தெரியும்னு சொன்னதும் எப்படி பேசுறான்னு பாருங்க.
சார் அப்படிலாம் இல்லை சார், நான் எந்த தப்பும் பண்ணலை. இந்த தொழிலை கூட இனிமேல் விட்டுறேன். ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க.
ராமையா, இவன் மேலே எஃப்ஐஆர் போட்டுருங்க. இவ்வளோ நேரம் போனால் போட்டோன்னு விட்டோம். எல்லா உண்மையும் பையன் கக்கிடுவான்னு நினச்சேன். சரி, சொல்ல மாட்டான் போலயே. எஃப்ஐஆர் போட்டுருங்க.
Sir sir please sir. Sir நைட்டெல்லாம் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் சார்.
அப்படியா? என்ன பண்ணா?
அதுவா சார், ஒரு செகண்ட் கூட என்னை தூங்க விடாமல் வெளியே விடுங்க வெளியே விடுங்கன்னு கத்திக்கிட்டே இருக்கான்.
ஒரு ஆள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறாங்க, படிப்புக்கோ கல்யாணத்துக்கோ சேர்த்து வைக்கிறாங்க. ஆனால் நீ என்ன பண்ண? பிக் பாக்கெட்டு அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத நீ சொகுசாக திருடிட்டு வர. இப்படித்தானே அவங்க மனசு கஷ்டப்பட்டிருக்கும். உள்ளேயே கிடந்து சாகு. அப்பதான் உனக்கெல்லாம் புத்தி வரும். ராமையா, வாங்க போலாம்.
Sir sir. டேய் ஒழுங்கு மரியாதையா தின்னுட்டு படுறா. டேய் எடுபுடி, ஒழுங்கு மரியாதையா போயிரு. நான் யாருன்னு தெரியும்ல உனக்கு. டேய் வாயை மூடல முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன். ஆளும் மண்டையும் பாரு, திருட்டு பயலே. ஏய் திறந்து விடுறா, ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு படுறா. இவனை போலீஸ்காரனையே மரியாதை இல்லாம பேசுறான்.
விடுங்க ராமையா, ஒரு நாள் நல்லா சமத்தியா வெளுத்து விட்டுருவோம்.
என்னடி பண்ணுறீங்க?
எங்கள் மலரை நினச்சி ஒரே குஷியாக இருக்குது. அதை கொண்டாடுறதுக்கே இப்படி ஆடிக்கிட்டு இருக்கோம்.
என்ன பெரிய பொண்ணு கிண்டலா? ஆமாம். ஏ ஒரு பாட்டை போடுங்கப்பா.
டேய் சிவா, அங்க பாருடா என்ன நடக்குதுன்னு.
இவளுக்கு இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காளுக? செம்ம சாங்கு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காளுகடா.
வெயிட் பண்ணு, என்னதான் பண்றாளுகன்னு பாப்போம்.
ஏய் போதும்டி.
ஆடா, இங்க பாரு சித்திய. உன் ஆளு உண்மையிலேயே செம்ம டான்ஸ் ஆடுறாடா.
இவளை
ம், விடு விடு, நல்லா தானே இருக்கு.
ஆமா, இவ்வளோ நேரம் உன் கையில பூ இல்லை, இது எங்க இருந்து வந்துச்சு?
அதுவா, மலர் இங்கே இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் அவளுக்காக கொண்டு வந்தேன். ஆனால் அவள் பேசினா நினச்சி எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல, அதான் மறைச்சி வச்சிருந்தேன்.
எவ்வளோ தடவை சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டடா.
லவ்வர்ஸ்குள்ள ஆயிரம் விஷயம் நடக்கும், நீ ஏன் தலையிடுற?
அது சரிதான். ஏ சுக்கி, ஆமா என்னடி நடக்குது இங்க? இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க?
அது அது வந்து ராம், சும்மாவே உட்காந்துருந்தோமா, போர் அடிச்சதா அதான்.
வீட்டில் போய் ஏதாவது வேலை பார்த்தா தானே உனக்கு போர் அடிக்காம இருக்க போகுது.
சிவா.
விடுறா ராம், ஜாலியாக இருக்காங்க. நம்ம எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்? நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் வா.
டேய் சிவா, நீ வாயை மூடு.
ஏய், இப்போ எதுக்குடி அவனை திட்டுற?
இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் ஆட்டிக்கிட்டு இங்கே வந்தீங்க?
நாங்க சிவா வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்காள,
ஓ, அந்த நூடுல்ஸ் மண்டையா?
என்ன நூடுல்ஸ் மண்டையா?
அந்த பொண்ணு பூ கேட்டிருந்தா, அதை பறிக்கிறதுக்காக வந்தோம்.
போங்க போங்க, அந்த பக்கம் இருக்கு, போய் பறிச்சுட்டு போங்க.
டேய் வாடா போலாம் நம்ம.
மலர், நான் கொண்டு வந்த அந்த ஃப்ளவரை நீ கண்டிப்பாக ஏற்றுப்பேன்னு நினைக்கிறேன்.
ஏன் மலர் விடுடி, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. இந்த நூடுல்ஸ் மண்டையில் கொண்டு போய் பூவை வச்சு விடட்டும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி சுக்கி. ஆமாம், பூ பறிக்க போகிறோன்னு சொன்னா, ஆனால் இது என்ன ஃப்ளவர்?
ஒருவேளை மறந்து வச்சுட்டு போயிட்டானோ?
இல்லையே, இதை பார்த்தா மறந்து வச்சுட்டு போன மாதிரி இல்லையே.
ஒருவேளை மலருக்காக வச்சுட்டு போயிருப்பானோ?
எனக்காகவா? பார்த்தா அப்படி தாண்டி தெரியுது. நானும் அவனை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அவன் அந்த ஃப்ளவர் அங்கே வைக்கிறத நானும் பார்த்தேன். ஏ மலரு, அப்போ இந்த ஃப்ளவர்ஸ் உனக்காக தான்.
ஓ, அப்படி போதா கதை?
ஏய் சிவாவை அப்போ நம்ம தாண்டி தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். ஏ மலரு, நீ சிவா கிட்ட பேசினா எல்லாம் சரியாக போயிடும். நானா?
பின்ன நாங்களா?
ஒழுங்கு மரியாதையாக சிவா கிட்ட போய் மன்னிப்பு கேளு. ம் சரி.